வணக்கம். நம்ம ஸ்கின் டோனுக்கு எந்த மாதிரி saree color set ஆகும்னு உங்களுக்குள்ள எப்பவாவது ஒரு கன்ஃபியூஷன் வந்திருக்கா? குறிப்பா மாநிறமா இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய கேள்வியாவே இருக்கும். கவலைப்படாதீங்க, உங்களுக்காகவே சில சூப்பரான saree கலர்ஸ பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். கருப்பா இருக்கிற பொண்ணுங்க புடவை கட்டினா அது அந்த புடவைக்கே அழகு. எவ்ளோ பவர்ஃபுல்லான ஒரு வரி இது, இல்லையா? நிஜமாவே உண்மைதான். சரி, இந்த ஒரு பாசிட்டிவ் நோட்டோட வாங்க ஆரம்பிக்கலாம். ஓகே, நேரடியா விஷயத்துக்குள்ள போயிடலாம். நம்ம லிஸ்ட்ல முதல்ல பார்க்க போறது இந்த வசீகரிக்கிற ஃபியூஷியா பிங்க். இந்த கலர் எப்படி நம்ம ஸ்கின்ல ஒரு மேஜிக் பண்ணுதுன்னு பார்க்கலாமா? இந்த பியூஷியா பிங்க் இருக்கே, இது வந்து வெள்ளையா இருக்கிறவங்கள விட மாநிறமா இருக்கிறவங்களுக்கு இன்னும் அவ்வளோ அழகா இருக்கும்னு சொல்றாங்க. அதுலயும் சும்மா பிளைனா இல்லாம சின்னதா எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண ஒரு சாரியை நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடடா, பாக்குறதுக்கே அவ்வளோ பிரமாதமா இருக்கும். உங்க அழகா அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிடும். அடுத்ததா நம்ம பார்க்க போற கலர் வைன் கலர். இது ஒரு கம்பீரமான, ரொம்பவே எலிகண்டான ஒரு லுக் கொடுக்கும். வைன் கலர் சாரிக்கே ஒரு தனி அழகு இருக்கு. ஆனா இதுல ஒரு சின்ன ட்ரிக் இருக்கு. அந்த சாரிக்கு மேட்சா அதே வைன் கலர்ல லிப்ஸ்டிக் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அடேங்கப்பா, அந்த காம்போவே வேற லெவல்ல இருக்கும். ஒரு சின்ன டிப் தான், ஆனா அதோட இம்பாக்ட் ரொம்ப பெருசு. ஆமா, சொல்ல போனா இது ஒரு மேட்ச் மேட் இன் ஹெவன் காம்போனே சொல்லலாம். அவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்கும். குறிப்பா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னா ப்ரோக்கேட் மெட்டீரியல்ல இந்த வைன் கலர் சாரியை ட்ரை பண்ணி பாருங்க, அட்டகாசமா இருக்கும். சரி, அடுத்து நம்ம பார்க்க போற கலர் உங்களை கொஞ்சம் ஆச்சரியப்படுத்தலாம். அது என்னன்னா சேஜ் கிரீன். இது உங்களுக்கு சிம்பிளா இருந்தாலும் ரொம்பவே ஒரு கிளாஸியான லுக் கொடுக்கும். உடனே என்னது லைட் கலரா, அது எப்படி எனக்கு செட் ஆகும்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு புரியுது. நம்மள் பலருக்கும் இந்த டவுட் இருக்கும். ஆனா கவலைப்படாதீங்க, இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த சேஜ் கிரீன் உங்க நேச்சுரல் பியூட்டிய டல் ஆக்காது, அதுக்கு பதிலா இன்னும் எடுத்து காட்டும். குறிப்பா ஒரு கிளாசிக் காட்டன் சாரில இந்த கலரை யோசிச்சு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். ஆபீஸ் போறதுக்கு ஒரு டீசென்டான அதே சமயம் ஸ்டைலான லுக் வேணும்னா இதுதான் பெர்ஃபெக்ட் சாய்ஸ். ஓகே, இப்போ கொஞ்சம் கிராண்டா யோசிக்கலாம். கல்யாணம் மாதிரி பெரிய ஃபங்க்ஷன்ல எல்லாரையும் திரும்பி பார்க்க வைக்கிற மாதிரி ஒரு கலர், அது நம்ம தெய்வீகமான கோல்டன் கலர் தான். அந்த டிவைன் லுக்கை கொண்டு வர்றதுக்கு ஒரு சிம்பிள் ஃபார்முலா இருக்கு. ஃபர்ஸ்ட் நல்லா ஜொலிக்கிற ஒரு கோல்டன் கலர் சாரி எடுத்துக்கோங்க. ரெண்டாவது, அதுக்கு கான்ட்ராஸ்டா ரூபி, எமரல்டு மாதிரி கலர்ஃபுல்லான ஜுவல்லரி போடுங்க. அவ்வளோதான், உங்க டிவைன் லுக் ரெடி. அப்போ இந்த டிவைன் லுக்னா என்னன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். அந்த பளபளப்பான கோல்டு சாரியோட நல்லா பளிச்சுன்னு தெரியற மாதிரி கலர்ஃபுல்லான கற்கள் வச்ச நகைகளை சேர்த்து போடும்போது கிடைக்கிற அந்த ராயல் லுக் தான் அது. சோ பியூஷியா பிங்க்ல ஆரம்பிச்சு இந்த டிவைன் கோல்டன் கலர் வரைக்கும் நாம பார்த்த அந்த எல்லா கலர்ஸுமே உங்க அழகை இன்னும் அழகாக்கிறதுக்கு தாங்க. நீங்க கேட்ட கலர்ஸ் எதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க இல்லையா? இதோ இதுதான் உங்களுக்கான கலர்ஸ். சரி, இப்போ உங்க டர்ன். நாம பார்த்த இந்த கலர்ஸ்ல அடுத்த முறை நீங்க எந்த கலர்ல ஜொலிக்க போறீங்க? மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. எங்களோட இணைஞ்சிருந்ததுக்கு ரொம்ப நன்றி.